8வது நாள் 3வது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து கமருதீனும் பார்வதியும் சேர்ந்து வந்து ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கொங்கு தமிழில் உட்காந்துட்டு எங்கூர் தமிழில் உட்காந்துட்டு வந்து உருண்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டு. அவங்க அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நடிக்க போகிறாங்க போல இருக்குது. அதுக்கு நல்லா என்ன பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு நிறைய பயங்கரமாக உருண்டுட்டு இருந்தாங்க. பிறகு அப்புறம் என்னென்னா, அது இதில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்களே, அவங்கவுங்க பண்ணுற விஷயம்லாம் நமக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்கிற மாதிரியும், அதுக்கு ரெண்டு பேரும் வந்து ஏங்க உங்களுடைய ஹஸ்பண்ட் கமருதீன் பயங்கரமானவருங்க, நல்லவருங்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்து இவன் சொல்கிறதாகவும் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, இங்கிலீஷில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு சீரீஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்கள மாற்றி மாற்றி ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்க. இவன் வந்து ஒரு 4 சீசன் 2 சீசன் லவ் பண்ணுவான், அவன் 2 சீசன் லவ் பண்ணுவான். இந்த மாதிரி இருக்கும். அது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரி. பிடிச்சிருந்தா ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் மெயினாக ஓடிட்டுருக்கும். ஆனால் ஒரு 58 நாட்களுக்குள்ளே வெறும் 2-3 பேர், 58 நாட்களுக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப்பு 2-3 இடங்க வந்து கையை மாறி போகிறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே கமருதீன் கிட்ட தான் உருண்டுட்டு இருக்கிறான். அது ஒரு பக்கம். கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அரோரா கிட்ட இருந்துட்டு இருந்தாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் போட்டு விட்ருக்காங்க. அரோராவையும் வினோத்தையும் போட்டு ஒரு பக்கம் வந்து பேசிட்டு கிடக்குறாங்க. இந்த பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்கிட்ட வந்து ரம்யா வந்து வலிஞ்சு பேசிட்டு இருக்கா. ஆனால் அந்தளவுக்கு பெருசாக வழியில், பட் ஆனால் அந்த பர்ஃபார்மன்ஸுக்காக சர்வே ஆகிறதுக்காக வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்குது. மெயினாக இந்த முக்கோண காதல் கதை 4 முனை காதல் கதையாக மாறி போயிருமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அரோராவுக்கு தான் வந்து பயங்கரமான கண்டென்ட் கொடுத்துருக்க மாதிரி தோணுது. ஆரம்பத்தில் துஷார், அதுக்கப்புறமேட்டு வந்து கமருதீன், அதுக்கப்புறமேட்டு இப்போ எஃப்ஜே, அப்புறம் வினோத், இப்படி ஒவ்வொருத்தங்களாம் மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் குரூப்பில் இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து நிலையில்லாத தன்மையில் வந்து இருக்கிற மாதிரி தோணுது. திடீர்னு நேற்று வந்து துஷாருக்காக உட்காந்து ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது. ஆனால் பார்வதி வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு மனநிலைக்குள்ளே வந்து உடனே மாறி போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது நேற்று வரைக்கும் வந்து வேணவே வேணாம், இந்த இதில் நான் வந்து தலையீடே பண்ண மாட்டேன், இந்த முக்கோண கான்செப்டை நான் உடச்சி எறியணும் அப்படி இப்படின்னாங்க. திடீர்னு பார்த்தா மறுபடியும் அதை வந்து உண்டுட்டு கிடக்குது. ஒரு நாளைக்கு ரிலேஷன்ஷிப் வேணுன்றானுங்க, அடுத்த நாள் ரிலேஷன்ஷிப் வேணான்றானுங்க. அது உள்ளுக்குள்ளேருந்து அவங்க என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களே மாறிப்பாங்க போல இருக்குது. ஒருவேளை நம்மக்கிட்ட ஃபோனு கையில் ஃபோனெல்லாம் பிடுங்கிட்டு எந்த டெக்னாலஜி இல்லாமல் நம்ம வந்து ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம்னா நம்மளும் இந்த மாதிரி தான் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அப்பப்போ மாறி மாறி முடிவு எடுத்துகிட்டு இருப்போமோ அப்படின்னு எனக்கே தோணுது. சில டைம் தான் தோணும். பட் ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ப்ரொமோ போட்டுட்ருக்காங்க. இந்த ப்ரொமோவில் நிறைய வாக்குவாதங்கள் வரும், நிறைய கான்செப்ட்லாம் வரும். அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வரட்டு வரட்டு, சும்மா இருக்கிற பிக் பாஸுக்கு ஏதோ ஒன்று நடக்கட்டும். இவங்களுக்கு பார்வதிக்கு சும்மா இருந்து இப்போ போர் அடிச்சு போச்சு. மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை கொண்டு போய் ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ள போய் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஒன்று, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை வந்து ஐயோ என்ன பிரச்சனை பண்ணிட்டான், என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டான், இவன் நான் ஒழுங்காக தான் உட்காந்துட்டு இருந்தேன், இவன் என்னை கையை பிடிச்சி இழுத்து என்னுடைய மைண்ட் செட்டையே மாற்றி விட்டான் அப்படிங்கிற மாதிரி புலம்பணும். அதுதான் பார்வதிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சும்மா இருக்கணும் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே போய் நோண்டி விட்டுட்டு இந்த மாதிரி கண்டென்ட் ஆக்கி விட்டுற வேண்டியது. ஆனால் அரோரா கதை பற்றிலாம் கவலையே கிடையாது.
யார் வேணாலும் பேசுறியா பேசிட்டு போ, பேசிட்டு ஒரு வாரம் பார்ப்பேன், நீ ஒழுங்காக வந்து நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இருப்பேன், இல்லைன்னா நான் வேறு ஃப்ரெண்ட்ஷிப்பை மாற்றிட்டு ஓடிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற அந்த வெஸ்டர்ன் கல்ச்சரில் வந்து அரோரா போயிட்டுருக்கிறான். அது அரோராவுக்கு வந்து செட் ஆகி போச்சு. அந்த செட்டு ஆன ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே பார்வதி வரல, கமருதீன் அதனால் வர முடியல. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தோட கேமும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க கூட சர்வே ஆனால் தான் நம்ம வந்து கேமை நகர்த்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறனால கமருதீனும் இவங்க ரெண்டு பேரையும் விடாமல் பிடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உண்மை. இண்டிவிஜுவல் கேமு கமருதீனால் ஆட முடியுமாங்கிறது டவுட், ரொம்ப ரொம்ப டவுட்டு. எப்பயுமே வந்து பிக் பாஸுக்குள்ளே ஒழுங்காக கேம் ஆட முடியாதவங்க இந்த மாதிரி ட்ராக் எடுத்துருவாங்க. ஒன்று லவ் ட்ராக் எடுத்துருவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் ட்ராக்னு எடுத்துருவாங்க. இந்த பிக் பாஸ் 9ல் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ட்ராக்னு ஒன்று இல்லவே கிடையாது. வெறும் லவ் ட்ராக் இருக்குது. லவ்ங்கிற பேரில் சில ட்ராக் ஓடிட்டு இருக்குது, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. பார்ப்போம், எபிசோடில் பார்த்தோம்னா என்னென்ன டீட்டெயில்னு தெரியும், லைவில் பார்த்தோம்னாலும் தெளிவாக தெரியும். பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பேசிக்கலாம். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. என்னடா வெளியே உட்காந்து பேசுகிறேன், உள்ளே உட்காந்து பேசுகிறேன், ஏன்னா ஊரில் பவர் கட்டுங்க, ஆனால் வேறு வழி இல்லைனால வெளியே வந்து உட்காந்து பேசினுக்கிறேன். சில பேர் கேட்டிருந்தாங்க வெறும் வீடியோ மட்டும் போட்டுருக்கீங்க, அதில் வந்து ஸ்டில்ஸ்லாம் போடல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த என்ன சொல்லுவாங்க, எதுக்கு காப்பிரைட் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது அப்டேட் தானே, ஸோ ப்ரொமோவோட அப்டேட் தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறனால பெருசாக ஸ்டில்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்காக ஒர்க்கு போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா இப்போ வீடியோஸோட கிளிப்பும் உள்ளுக்குள்ளே போட்டு பேசுகிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறோம். பட் அதுக்கான சோர்ஸ் ரிசோர்ஸ் இல்லை. சென்னையிலேருந்து ஊருக்கு வந்ததுனால சில ரிசோர்ஸ் இல்லாமல் போனதுனால பண்ண முடியாமல் இருக்குது. கூடிய சீக்கிரம் அதையும் பண்ண முயற்சி பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம்.